Praise the Lord. Hallelujah. அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு சக்தி இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையை தலைகீழாய் மாற்ற வல்லமை உள்ளது. இங்கே திருவெளிப்பாடு முதல் அதிகாரத்திலே 3ஆம் வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இறைவாக்குகளை படிப்போரும் இவற்றை கேட்போரும் இந்நூலில் எழுதியுள்ளவற்றை கடைபிடிப்போரும் பேறு பெற்றோர். ஆகவே இறை வார்த்தையை கடைபிடிக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு விலை கொடுத்து கடைபிடிச்சு பாருங்க. இறைவார்த்தையை வாசித்து அதை கேட்டு அதோடு நின்று விடாமல், இன்று நம்மில் பலரும் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாதகமான ஒரு செயலை தான். இறைவார்த்தையை நிறைய கேட்குறோம், இறைவார்த்தையை நிறைய வாசிக்கிறோம், ஆனால் கடைபிடிக்கிறோமா? இங்கே சொல்லப்பட்டிருக்குது, வாசிப்போர், அதாவது படிப்போர், கேட்போர், கடைபிடிப்போர். ஆகவே வாசித்து கேட்டு கடைபிடிக்கணும். இறை வார்த்தையை விலை கொடுத்து நீங்கள் கடைபிடிச்சு பாருங்களேன், கண்டிப்பாக அதிசயம் நடக்கும். அதை தொடர்ந்து போட்டிருக்குது, இதோ காலம் நெருங்கி வந்து விட்டது. இந்த இறை வார்த்தையை கேட்டு இறை வார்த்தையை வாசித்து அதை கடைபிடிப்பவருக்கு அந்த இறை வார்த்தை வழியாக வரக்கூடிய ஆசீர்வாதங்களின் காலம் நெருங்கிவிட்டது. நோய் சுகமாகக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. டிப்ரெஷன் முழுமையாய் நீங்கக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. கடன் தொல்லை கரையக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. மனக்குழப்பத்திலிருந்து தெளிவு கிடைக்கக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. எல்லா விதமான அந்தகார சக்தியிலும் விடுதலை கிடைக்கக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. நம் குடும்பங்களை வாட்டி வதைக்கக்கூடிய அந்தகார சக்திகள், பில்லி சூனி கட்டுகளிலிருந்து நமக்கு பரிபூர்ண விடுதலை கிடைக்கக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. நம் குடும்பம் வளர்ச்சி அடைய முடியாதபடி கட்டி வைக்கப்பட்ட எல்லா விதமான கட்டுகளிலும் உடைத்து விடுதலை பெறக்கூடிய காலம் நெருங்கி வந்துவிட்டது. ஆம் அன்பர்களே, இறை வார்த்தையை கடைபிடிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தின் நேரம் நெருங்கி வந்துவிட்டது. ஒரு ஆமென் மனசுக்குள்ள சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையிலே விடுதலையின் நேரம் நெருங்கி வந்துவிட்டது. ஆகவே இந்த இறைவார்த்தையை நீங்க வாழ்வாக்குங்க. இறைவார்த்தையை எந்த விதத்திலும் விட்டு கொடுக்காதீங்க. இறைவார்த்தைக்கு விலை கொடுத்து பாருங்க. இறை வார்த்தையின்படி ஒருத்தர் வாழ்ந்தால் அவருடைய நிழல் கூட மற்றவர்களுக்கு சுகம் கொடுக்கும். ஆகவே நீங்கள் இறைவார்த்தைப்படி வாழுங்க. உங்கள் கூட வாழக்கூடிய உங்கள் வாழ்க்கை துணை, உங்கள் பிள்ளைகள், உங்கள் பெற்றோர், உங்களுடைய உடன் பிறந்தோர், உங்களுடைய சுற்று வட்டத்தார் அத்தனை பேருக்கும் அதிசயம் நடக்கட்டுமே. நீங்கள் தங்கி இருக்கிற வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய வீடுகளுக்கு நீங்கள் இறை வார்த்தையை கடைப்பிடிப்பது நிமித்தம் விடுதலை கிடைக்க வேண்டும். ஆசையோடு ஜெபியுங்கள், இறை வார்த்தையை கடைபிடிங்கள். அன்பு இயேசுவே, இறை வார்த்தையை கடைபிடிக்க எங்களுக்கு சக்தியை தாங்கப்பா. திருவெளிப்பாடு 1:3 சொல்லப்பட்டிருப்பது போல இறை வார்த்தையை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர். ஆகவே இறைவார்த்தையை வாசித்து, இறைவார்த்தை கேட்டு, இறைவார்த்தை கடைபிடிக்க சக்தியை கொடுங்கப்பா. இதோ காலம் நெருங்கிவிட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், இறை வார்த்தையிலே சொல்லப்பட்ட அத்தனை வாக்குறுதிகளும் இவர்களுடைய வாழ்க்கையில நிறைவேறக்கூடிய காலம் நிறைவேறிவிட்டதற்காய் நன்றி. ஆம் அன்புக்குரியவர்களே, இறைவார்த்தையிலே சொல்லப்பட்ட அத்தனை காரியங்களும் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற இறைவார்த்தையை கடைபிடியுங்கள். ஆண்டவரின் வார்த்தை உங்களோடு இருந்து அவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை நிறைவேற்றி தருவதாக. வாழ்த்துக்கள்.